வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த Creativity YouTube channel பார்வையாளர்களுக்கு உங்கள் அனைவர் மீது சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இப்பொழுது நீங்க பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறது செக்கடிக்குளம், அதிராம்பட்டினத்துடைய செக்கடிக்குளம். இது வந்து முழுவதுமாக நிறைந்து ஏறக்குறைய ஒரு 20 அடி, 25, 30 அடி ஆழமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த குளம் முழுவதுமாக நிறைந்து எல்லோருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கின்றது. இந்த காட்சியை பார்ப்பதற்கு மனசு பூரிப்பாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கின்றது. இங்கே வரக்கூடிய எல்லோரும் இதை பார்த்துவிட்டு சந்தோஷப்படுகின்றார்கள். எத்தனையோ நாள் காய்ந்து கிடந்த இந்த குளம் இன்று வந்து சிறப்பான முறையில் நிரம்பியிருக்கின்றது. இந்த குளத்திற்கு தண்ணீர் எங்கிருந்து வருகின்றது? கல்லணை நீர் திறக்கப்பட்டு ஜூன் 12ஆம் தேதி திறக்கப்பட்டு 5 மாதங்களுக்கு பிறகு இந்த நீர் வந்து இங்கே வந்திருக்கின்றது. 5 மாதங்களுக்கு பிறகு மெதுவாக நடையாக நடந்து அதிராம்பட்டினம் வந்து சேர்ந்து இந்த செக்கடிக்குளம் இன்று முழுவதுமாக கவர் செய்யப்பட்டு இனி அடுத்த குளங்களுக்கு இதன் வழியாக சென்று கொண்டிருக்கின்றது. அந்த காட்சியை நீங்க பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த ரம்மியமான காட்சியை எந்த ஊரிலும் நீங்கள் பார்க்க முடியாது. அவ்வளோ அற்புதமான காட்சியாக, இங்க கண்குளிர்ந்த காட்சியாக நமக்கு இருக்கின்றது. மாஷா அல்லாஹ், எல்லாரும் மாஷா அல்லாஹ் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இங்க ரெண்டு பேரும் ஒண்ணாடுங்க, ஒண்ணு எடுங்க.
சொல்லு, எல்லாம் நின்று மாஷா அல்லாஹ் சொல்லு, எல்லாம் சொல்லு, மாஷா அல்லாஹ் சொல்லு.
அப்படின்னு என்றார்.
ஏய், எங்கடா நிக்கிறீங்க? என்னடா இது?
செக்கடிப்பள்ளி பார்க்கு.
எப்படி இருக்கு குளம்? நல்லா இருக்கா? சந்தோஷமா இருக்கா? ஆமா. சரி, இந்த சந்தோஷத்தை வந்து குளிக்க போறேன்னு சொல்லிட்டு தண்ணியில குதிச்சு, அவ்வளோ ஆழமா இருக்குது தண்ணி. உன்ன மாதிரி ஒரு 5 பங்கு ஆழத்துல இருக்குது. இந்த தண்ணியில குதிச்சு குளிக்க போறேன்னு சொல்லிட்டு குதிச்சு இதாயிடக்கூடாது. அதனால கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா சரி.
எல்லாம் மாத்திட்டு அது என்ன பார்த்துக்கியா? பார்த்து போட்டு ஆடக்கூடாது.
ஏய், எது?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Very good.
அப்படி சொன்ன கொஞ்சம் விளையாடுங்கடா. உங்களுக்கு ரெண்டு புள்ளி எடுங்க.
லிங்க கிளிக் பண்ணுங்க.
நெல் நெல்.
இதுதான் கூடாது.
மாஷா அல்லா, மாஷா அல்லா, மன்சூராக்கா.
மனுஷனா கடுப்பாக ஆகும். யாரும் ஒண்ணும் சொல்லக்கூடாது.
மாஷா அல்லா, நீண்ட நாள் சென்று நமது செக்கடிக்குளம் அல்ஹம்துலில்லா அல்லாஹ்வுடைய கருணை மழையால் நிறைந்திருக்கிறது. அல்லாஹ் தாலா ரஹமத்தான மழையை இன்னும் மேலும் மேலும் தரணும் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய விவசாயங்கள், நம்முடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வெரி குட், மாஷா அல்லாஹ். உங்க பேர் என்ன?
சொல்லுங்க ஆயிஷா.
உங்க பேர் என்னம்மா? ஆயிஷாவா? இத்தனை படிக்கிறீங்க? ஆ? எந்த ஸ்கூல்ல? ஆ?
நடுத்தரு நடுத்தரு ஸ்கூல்.
நடுத்தரு. சரி,
எங்க தலைவர் என்ன ஒரு வாட்டி எடுத்துக்கங்க.
இந்த வரேன் வரேன்,
பார்த்து எடுங்க.
அது
இதை அனுப்பி விடுங்க.
இந்த வரேன்.
ஆடாம எடுக்கணும்.
இது வரும், லிங்க் வரும்.
லிங்க்.
லீக் வரும், அழகா வரும்.
பாருங்க செக்கடி குளத்தை, இதான் செக்கடி பள்ளிவாசல்.
அகலப்படுத்துங்க.
மாஷா அல்லாஹ்.
என்ன
ம்
கிளீனா இருக்கணும்.
ம்
இது உட்கார்றாப்புல வைக்கணும்.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
என்னடே கொஞ்சம் வந்து நான் என்ன இருக்க போறாங்க. அல்ல பள்ளியாசல் பெரிய ஆட எடுத்து நான் அப்படி நிக்கிறப்பல.
பூமா பட்டு இல்ல இல்லைங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க.
<laughs>
Scrolling.
மொய்தீன் அப்பா பள்ளிவாசல், அந்த கரையில் இருக்கும் மொய்தீன் அப்பா பள்ளிவாசல் தான் இப்பொழுது தெரிகின்றது கண்களுக்கு. அந்த கரையுடைய பாருங்கள், இங்கிருந்து தான் மற்ற குளங்களுக்கு வழி இருக்கின்றது தண்ணீர் செல்வதற்கு. அங்கே சென்று பார்த்தால் மற்ற குளங்களுக்கு தண்ணீர் இங்கிருந்து போகும் என்று நினைக்கின்றேன். வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று 24.11.2025. இந்த செக்கடிக்குளம் சிரிப்பதை பாருங்கள். எந்த அளவுக்கு தண்ணீர் இறுதி வரை, கழுத்து வரை நிறைந்திருக்கின்றது. ஆக மொத்தம் எல்லாமே முழுவதுமாக இது நிறைந்துவிட்ட நிலையில் நாம் இப்பொழுது இந்த குளத்தை பார்க்கின்றோம். படிகள் எல்லாம் மூடப்பட்டிருக்கின்றன. இன்னும் இந்த ரெண்டு படிதான் இருக்கின்றது. அந்த காட்சியை பாருங்கள். இப்பொழுது இன்னும் குளிப்பதற்கு இந்த தண்ணீர் இன்னும் தெளியவில்லை. இப்பொழுது வந்ததினால் இன்னும் சில நாட்களில் இங்கு உள்ள சிறுவர்கள் விளையாடுவதை பார்க்கலாம். இந்த தண்ணீரில் குதித்து விளையாடுவதை பார்க்கலாம். அலைக்கும்.
மீன் ஓடுது. போட்டு மீன் குழப்பம் ஒண்ணு செஞ்சிடாத. நல்லா இருக்கு. அவங்க தான் செஞ்சாங்க.
வந்துருச்சா?
உள்ள மூடி இருக்கு. இன்னும் தண்ணி வரட்டும், வரட்டும், அதான் உள்ள சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்குது.
வரட்டும், சுத்தம் பண்ண இல்லைன்னா அந்த செடியை வெட்டி போடாம இருந்தா நல்லா யூஸ்
அழகா பண்ணிக்கிட்டு இருந்தாரு. டக்குன்னு மழை பிடிச்சி.
எல்லாம் தள்ளி குழியில போடுறாரு. அதுதான் இப்ப பிரச்சனை.
சரி, நீ கூட தள்ளி போங்கடா. உங்களை எடுக்க போகுது. உங்களை தான் எடுக்க போகுது. போட்டோ உட்கார வச்சாலும் ஸ்டைலா இருக்கு. ஒயிட் சட்டை கிளியரா இருக்கு, நீட்டமா இருக்கு. பள்ளிவாசல் பார்க்க.
நீங்க எப்படி பள்ளிவாசல் பார்த்த மாதிரி இங்க பாருங்க.
Creativity யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Very good.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.